ஆடுகள், மாடுகள், முயல்கள், மான்கள் இவங்களையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த விலங்குகள் எல்லாமே சைவ விலங்குகள் தான். கூட்டம் கூட்டமாக தான் வாழும். வரி குதிரைகள் கூட கூட்டம் கூட்டமாகத்தான் வாழும். ஆனால் பாருங்கள், தனியாக இருக்கிற ஒரு சிங்கம் வந்தது அப்படின்னா ஒரு 50 மான் இருந்தால் 50ம் தப்பிச்சு ஓடும், ஓட ஆரம்பிச்சிடும், 50ம் ஓட ஆரம்பிக்கும். ஆனால் இந்த சிங்கம் என்ன பண்ணும், விரட்டிக்கிட்டு வர வர மான்களின் வேகம் மிக அதிகமாக இருக்கும். இது மாதிரி தான் முயலும், இந்த மாதிரி தான் ஆடுகளும், இந்த மாதிரி தான் எல்லாமே. அவங்கெல்லாம் என்ன நினைக்குதுங்க, அந்த விலங்குகள், அந்த மந்தையாக கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய விலங்குகள் என்ன நினைக்குது அப்படின்னா, நாம் பலமற்றவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அது நினைக்குது. அதனால தான் அந்த ஒரே ஒரு சிங்கத்தை பார்த்த உடனே எல்லாமே பயந்துக்கிட்டு ஓடுது. சின்ன வயதில் நீங்கள் எல்லாரும் அந்த கதையை படிச்சிருப்பீங்க. இந்த 4 எருதுகளும் ஒரு சிங்கமும் அப்படிங்கிற கதையை எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட காலத்துல இருந்தே நாங்கள்லாம் படிச்சிருக்கோம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நாட்டுக்காக இருந்தாலும் வீட்டுக்காக இருந்தாலும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்குமே தாழ்வு தான். அது எல்லாருக்குமே தாழ்வு தான். அதனால் ஒன்றுபட்டு வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம விடுதலை போராட்ட காலத்திலேருந்து பாருங்கள், விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் அத்தனை பேரும் காட்டி கொடுக்கப்பட்ட ஒருத்தரால் தான் செத்து போனாங்க. அவங்களால தான் சிறைபிடிக்கப்பட்டார்கள். கட்டபொம்மனினுடைய குடும்பத்தில் இருக்கிற கடைசி குழந்தை வரைக்கும் தூக்கு மாட்டி தொங்க விட்டான் ஆங்கிலேயன். எதுக்காக தொங்க விட்டாங்க அப்படின்னா, யாருக்குமே அந்த மாதிரி பொது இடத்துல தான் தொங்க விடுவாங்க. எதுக்காக தொங்க விடுவாங்க அப்படின்னா, யாருக்குமே விடுதலை உணர்வு வந்துவிடக்கூடாது என்று அச்சுறுத்துவதற்காக அதை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கூட்டமாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு தனியான ஒரு விலங்கை பார்த்து பயந்து ஓடுதுங்க, அந்த மந்தையாக இருக்கக்கூடியது. ஆனால் இந்த ஒரு சிங்கம் என்ன பண்ணுன்னா, ஒரு சிங்கமோ ஒரு புலியோ என்ன பண்ணும், 50ஐயும் விரட்டிக்கிட்டு ஓடாது. அந்த 50ல் ஒன்றை செலக்ட் பண்ணிக்கும், அதை விரட்டிக்கிட்டு போய் அடித்து கொன்னுடும். அந்த ஒன்று எது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமானது. அந்த 50ல் அது எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. எப்படி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா, தன் மீது நம்பிக்கை இல்லாமல் ஓடக்கூடிய விலங்கு எதுன்னு அதுக்கு தெரியும். அந்த ஓடுற அந்த 50ல் ஒன்று மட்டும் என்ன பண்ணும், பயந்து ஓடும். அதை புலி பார்த்துரும். பார்த்த உடனே அதுக்கு நம்பிக்கை குறைந்து விட்டது, தன் மீது அதற்கு நம்பிக்கை இல்லை. பயந்து என்னைக்கு நாம் ஓடத் தொடங்குறோமோ அன்னைக்கே நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை இல்லை என்பது தான் பொருள்.
உடனே அதை அந்த அடித்து சாப்பிட்ரும். இதையே நீங்கள் பாருங்களேன், ஒரு எறும்பு கூட்டம், ஒரு எறும்பு புற்று இருக்குன்னு வைங்க, அதில் கொண்டு போய் காலை வச்சு பாருங்க, அத்தனை எறும்பும் சேர்ந்து காலை வந்து நம்மளை கிடுகிடு கிடுகிடுன்னு ஏற ஆரம்பிச்சிரும், எல்லாமே கடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த எறும்புகள் எவ்வளோ சின்னது, நம்மளால் இந்த மனிதனை கொல்ல முடியாது அப்படிங்கிறது அந்த எறும்புகளுக்கு தெரியாதா அப்படின்னா தெரியும். முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம் அப்படின்னு அந்த எறும்புகள் அத்தனையும் நம்மளை கடிக்க ஆரம்பிக்கும். தேனீக்கள், அதில் கூட நீங்கள் பாருங்கள், ஒரு தேன் கூட்டில் நீங்கள் வந்து கலைச்சி விட்டு பாருங்கள், ஒரே ஒரு தேனி நம்ம என்ன ஓட்டம் ஓடினாலும் அத்தனை பேரையும் அது வந்து அத்தனையும் ஒன்றாக சூழ்ந்து கொள்ளும். ஒரு தேனின்னா அடித்து கொன்னுடலாம், ஒரு எறும்புன்னா அடித்து கொன்னுடலாம். அத்தனையும் வரும்போது எப்படிப்பட்ட வலிமை உடையவர்களாக இருந்தாலும் பயந்து ஓடி தான் ஆகணும் அப்படிங்கிறத இந்த சின்னஞ்சிறு எறும்பும் நமக்கு சொல்லுது, அந்த தேனியும் நமக்கு சொல்லுது. இது எதை காட்டுகிறதுனா, நாம் உருவத்தில் எப்படி இருக்கிறோம் என்பது பெரிதில்லை, நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிறது பெரிதில்லை, நாம் அத்தனை பேரும் சேர்ந்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்று. ஒரு முறை பாருங்க, யானைக்கும் எறும்புக்கும் சண்டை வந்துடுச்சு. யானை எவ்வளோ பெருசு, எறும்பு எவ்வளோண்டு, ரெண்டுத்துக்கும் சண்டை வந்த உடனே எறும்பு சொல்லிச்சான், உன்னை நான் கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். யானை, சிவா நீ எத்துனோண்டு நீ என்ன கொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு போயிடுச்சு. இந்த எறும்பு என்ன பண்ணுச்சு தெரியுமா? இந்த யானை எப்பவும் தங்கி இருக்கக்கூடிய அந்த கொட்டகையில் தூண்கள்லாம் இருக்கும் பாருங்க, அந்த தூண்கள் அத்தனையையும் அரிச்சு வச்சிருச்சுங்க, உள்ளுக்குள்ளார அப்படியே கூடாக்கி வச்சிருச்சுங்க. ஒரு காற்று வீசின உடனே அந்த தூண்கள் எல்லாம் அப்படியே உடைந்து மேலே இருக்கக்கூடிய அந்த மேற்கூரை அப்படியே யானையின் மீது விழுந்து, யானை அப்படியே கீழே விழுந்து புண்ணாகி இறந்தது. அப்போ எறும்பு வந்து சொல்லுச்சான், இதோடு இல்லை, நீ இறந்த பிறகு உன்னை முழுமையாக நான் தின்று தீர்ப்பேன் அப்படின்னு அந்த எறும்பு சொல்லிட்டு இறந்து போன அந்த யானை முழுவதையும் எறும்புகள் தின்று தீர்த்தன என்று ஒரு கதை. அப்போ பாருங்க, அந்த எறும்பு இவ்வளோண்டு இருந்தாலும் எவ்வளோ ஒரு உத்வேகத்தோடு தனக்கு ஒரு இடையூறு ஏற்படும் போது எப்படி பொங்கி வருகிறது அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான ஒன்று. அதனால் நம்ம வந்து பயந்து ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் திரைப்படங்களில் கூட நீங்கள் பாருங்களேன், ஒரு கெட்டவன் நல்லவனை போட்டு அடி அடின்னு அடிப்பான். அங்கே ஒரு பெரிய கூட்டமே கூடி நிற்கும். அத்தனை பேரும் சேர்ந்து எதிர்க்கவே மாட்டாங்க.
ஒரு சில படங்களில் மட்டும் ஒரே ஒரு குழந்தை வரும், நான் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தோடனே அப்புறம் அந்த ஊரே வரும். இல்லைன்னா ஒரு தாத்தா வருவார், அவர் வந்தோடனே அந்த ஊரே வரும். அப்படி கிடையாது. ஒரு நல்லவனை ஒரு தீயவன் அடிக்கிறான் என்று சொன்னால் தெரியுது, அந்த ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் அவன் நல்லவன்னு தெரியுது, தீயவன் அடிக்கிறாங்கிறது தெரியுது, நல்லவன் இவன் தீயவன் இவன்கிறது தெரியுது. தெரிந்த பிறகு கூட ஒன்று சேர்ந்த அத்தனை பேரும் வந்தாங்க அப்படின்னா அந்த தீயவனை ஓட ஓட விரட்டிடலாம். ஆனால் அந்த மாதிரி யாராவது பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, இளைஞர்கள் கூட நல்லது கெட்டது தெரியல, யாருக்கும் நடக்குது யாருக்கும் நடக்குது, நமக்கு என்ன அப்படின்னு ஒதுங்கிட்டு போகிறது. ஒரு விளம்பரம் கூட காட்டுறாங்க அவங்க பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலை, ஆனால் ஏதோ ஒன்று நடந்தது, ஒரு சாக்லேட் சாப்பிட்டுட்டு நிற்கிற மாதிரி ஒரு விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? அந்த விளம்பரம் அதில் அப்படி தான் ஒரு உதவி பண்ணுன்னு கேட்பாங்க. ஆனால் இவங்க போய் உதவி பண்ணுறதுக்குள்ளே அந்த கட்டடம் இடிஞ்சு விழும், இல்லை அந்த காரு மேலே விழும், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும். உடனே அவங்க சொல்லுவாங்க, நான் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு. அப்போது ஒன்றுமே பண்ணாமல் இருக்கணுங்கிறத தான் இந்த விளம்பரங்கள் இளைஞர்களுக்கு. ஏன்னா இளைஞர்கள் விளம்பரங்களை எப்போ பார்த்தாலும் டிவியில் இருக்கும்போது அதை தானே அவங்க பார்க்குறாங்க. அப்போ அவங்க என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு எப்படி தோன்றும்? அதனால் இந்த மாதிரி எல்லாம் நம்மளை நாமளே விட்டு கொடுத்து விடும்போது நம்ம தோற்று போய் விடுவோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் வேட்டையாடும் விலங்குகள் இருக்குது பாருங்க, தன் பலம் உணர்ந்து தனியாகவும் போராடும், கூட்டத்தோடையும் போராடும். ஆனால் வேட்டையாடப்படும் விலங்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அது போராடவும் போராடாது, கூட்டத்தோடையும் சேராது, பயந்து ஓடத் தொடங்கும். என்னைக்கு நீ ஓடத் தொடங்குறியோ அன்னைக்கே உன்னுடைய தோல்வி என்பது உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிந்து வைத்து கொள்ளணும். இதெல்லாம் மனிதர்களுக்கு இயல்பான ஒன்று தான். தோற்று ஓட ஆரம்பித்தா என்ன பண்ணுவாங்க, துரத்துபவர்கள் துரத்தி கொண்டே இருப்பார்கள். அப்போ நம்ம என்ன ஆவோம், எப்படி வெற்றியை சந்திக்க முடியும்? எந்த பொருளை நாம் தொலைத்தால் கூட மீட்டுடலாங்க, வாழ்க்கையை மட்டும் நம்ம தொலைச்சிடவே கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இணைந்து ஒன்றுபட்டு நாம் வாழணும். பழைய சிந்தனைகள்லேருந்து புது பாதை கூட தெரியலாம், புது பாதைகளில் பழைய சிந்தனை கூட இருக்கலாம். நீங்கள் தேடி பார்க்கணும், கண்டுபிடிக்கணும், அதை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றணும். அதை தான் நம்ம செய்யணும். ஒவ்வொரு ஆண்டுமே நாம் நிறைய புத்தாண்டு பிறந்ததுன்னா நிறைய நம்ம வந்து நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை விட்டுருவேன், அதை விட்டுருவேன், அப்படியெல்லாம் நம்ம சில அதை சூளுரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில ரெசல்யூஷன் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் பாருங்கள், அதை செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நாள் தான் செய்வோம். ஆனால் நாம் பயந்து ஓடக்கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டு ஓட ஆரம்பித்தாலே தோல்வி நம்மை துரத்த தயாராகிவிட்டது அப்படிங்கிறத எப்போவுமே நினைவில் வச்சுக்கிட்டு நாம் என்ன நடந்தாலும் ஒன்றாக இணைந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்பட்டால் வெற்றி நமது தான். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள். சரிங்களா?